நான் 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே, 2 கிராம் பரிசு கொடுத்த உடனே ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கிற அனுமதிக்கிறேன். எந்த நடிகனுக்கு சேர்ந்தது? இது என்ன ஈனப்பிறவி தமிழுடைய?
சொல்ல வரேன்னா, இவர் இருந்தார்ல ஒரு கட்சி அன்புமணி. அந்த அன்புமணி என்ன சொல்றாரு, பிக் பாஸ் நிகழ்ச்சியில இவ்வளவு பேர் லைக் பண்ணிருக்கீங்க, அந்த லைக் எனக்கு ஒரு ஓட்டா போட்டீங்கன்னா முதலமைச்சர் ஆயிருப்பேன் அப்படின்னு சொன்னவர் இடத்துல இருந்தா இவர் வந்திருக்காரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மானாட மயிலாட நிகழ்ச்சி நடந்துச்சு, அந்த நிகழ்ச்சியில எனக்கு நமிதா மட்டும் தான் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க, வேற யாரும் தெரியல அப்படின்னு சொல்றதோட நிப்பாட்டாம இடையில வந்து ஒரு கல்விக்கு உதவி கொடுக்குறாரு. கேவலமானவனா இருப்பாங்க போல இருக்கு, தான் பிள்ளைய போய் கூட்டி கொடுக்குறான், அவன் கட்டி பிடிக்கிறான், அவன் பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கேவலமான மனசுல இருந்த அழுக்க கொண்டு வந்து வெளி உலகத்துல காட்டி தான் பார் எவ்வளவு பெரிய கேவலமானவன் அப்படின்னு வெளி உலகத்தை காட்டுறாரு. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை அப்படின்னா சின்னஞ்சிறு 14 வயசு 15 வயசு 16 வயசு மது போதையில என்ன செய்யறோம்னே தெரியாம இன்னைக்கு உலகத்துல வந்து மிக மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல இதை பத்தி பேசுறதுக்கு, ஏன்னா சொந்த மாவட்டம் கள்ளச்சாராயம் காய்ச்சினா மது போதை அமோகமா விக்குது, இவனு 4 வருஷமா அந்த ஆளுங்கட்சியில இருந்து எல்லாத்தையும் வாங்கி வாயில போட்டுட்டு இன்னைக்கு தான் இவருக்கு அறிவு வந்த மாணிக்க, இன்னைக்கு தான் இவருக்கு வந்து எல்லாமே தெரியுற மாணிக்க, இந்த கட்சியில இருந்து எனக்கு எதுவுமே செய்யல அப்படின்றாரு. வரவேற்க வேண்டியதுதான். ஆனா விஜய்க்கு வந்து வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து சகிக்க முடியல. என்னடா நம்ம வாழ்வுரிமை கட்சின்னு வச்சிருக்கிறோம், நம்மளை திரும்பி பார்க்க மாட்டான், எத்தனையோ போய் சுங்கச்சாவடியில் அடிச்சு நொறுக்கிறோம், எத்தனையோ தமிழர் உரிமைக்கு போராடுறன்ற மாதிரி நடிக்கிறோம், அப்படின்னு நம்மளை திரும்பி பார்க்க மாட்டேன்றானே. சாதாரண ஒரு திரை நடிகர் வர்றான், லட்சக்கணக்கான பேர் திரள்றான் அப்படின்னா இவரும் போய் படத்துல நடிச்சிருக்காரு போல இருக்கு. படத்தை பார்த்தா கை ஒரு பக்கம் நடிக்குது, கால் ஒரு பக்கம் நடிக்குது, வாய் ஒரு பக்கம் நடிக்குது. கத்தி பேசுனதெல்லாம் உண்மை கிடையாது, புரிஞ்சுக்கணும் மக்கள். கத்தி பேசுறவன்லாம் உண்மை பேசுறான்னு இல்ல, மெல்ல பேசுறவன்லாம் பொய் பேசுறான்னு அர்த்தமும் இல்ல. இந்த வாழ்வுரிமை கட்சி, இந்த வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் உலகத்துல ஒன்னா நம்பர் நடிக்கிறவங்க. ஆனா அந்த வன்னியர் சமூகத்துக்கு தெரிய மாட்டேங்குது இவங்க எப்படி நடிக்கிறாங்கன்னு. ஒரு எம்பி சீட்டுக்காண்டி, ஒரு நாடாளுமன்ற சீட்டுக்காண்டி, ராஜ்யசபா சீட்டுக்காண்டி எந்த எல்லைக்கும் போவார் அன்புமணி. ஆனா அதே தான் இந்த எம்எல்ஏ பதவி, வாழ்வுரிமை கட்சி ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்காக எந்த இடத்துக்கு எந்த எல்லைக்கும் போவார். ஆனா சமீப காலங்கள்ல நீங்க நினைச்சு பாருங்க, இவர் எம்எல்ஏ ஆயிட்டாரு, ஒரு சீட்டு தான் தர்றாங்க, நம்ம நிக்க வேணாம்ப்பா, நம்ம கட்சியில இருக்கிற வன்னிய சமூகத்துல இன்னொருத்தனை நிப்பாட்டி அவனை ஜெயிக்க வைப்போம், அதெல்லாம் கிடையாது. தனக்கு பின்னாடி 10 பேர் இருக்கிறவன் தான் கட்சி தொண்டனே. வாழ்வுரிமை கட்சியில யாரு தொண்டன்? தனக்கு பின்னாடி 10 பேர் இருக்கான்ல, அவன் தான் தொண்டன். அந்த 10 பேரை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு பேச்சு. இப்படி ஏதாவது பேசினா திமுக ஒரு சீட்டு கொடுத்துருவான் தானே, விஜய் எதிர்க்கிறவன்லாம் திமுகவின் ஆதரவாளர்கள் அப்படி இவங்க கணக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, உதவி செய்வதற்கு ஒரு எண்ணம் வரணும், உதவி செய்வதற்கு ஒரு எண்ணம் வரணும், அந்த உதவியை செய்து காட்டுவதற்கு ஒரு திறமை வேணும். அப்படி ஒரு நடிகனா ஒரு அரசியலுக்கு வந்த ஒரு இயக்க தலைவன் சமீப காலங்களில் இந்த 3 ஆண்டுகளாக, 3 ஆண்டோ 2 ஆண்டோ கல்வியில முன்னாடி வந்தவர்களுக்கு உதவித்தொகையா, அவங்களுக்கு ஊக்கத்தொகையா, அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு அந்த ஊக்கத்தொகையை தர்றாரு. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும். அப்ப எத்தனையோ மேடை நிகழ்ச்சி நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ பேர் கல்வி கடனுக்காக உதவி கேட்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த உதவித்தொகையை தானே முன் வந்து கொடுக்கும்போது அதை வரவேற்கிற விதமா பேசணும். மிகவும் கேவலமா, கேவலத்தின் உச்சமா, வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்றதுக்கே கேவலமா, இந்த மாதிரி தரங்கட்ட கேவலமான பேச்சை பேசுறதுக்கு இவங்களை தவிர எவனும் இருக்க மாட்டான். வன்னிய சமூகமே எச்சியை காரி இவன் மூஞ்சில துப்பணும். ஏன்னா ஒரு அப்பன் ஆத்தாலே கூட்டிட்டு போய் விடுறாங்கன்றது எவ்வளவு பெரிய வக்கரமான ஒரு பேச்சு, வன்மையாக கண்டிக்கணும்.
வன்மையாக கண்டிக்கணும். உனக்கு அரிப்பு இருந்துச்சுன்னா நீ போய் சொரிஞ்சுக்கணும், பொது வழியில வந்து சொரியக்கூடாது. அடுத்தவனுக்கு ஒரு கூட்டம் வருதுன்னா அதை பார்த்து உன்னால முடியலன்னா நீ சொரிஞ்சுக்கணும். பாத்ரூம்ல போய் எங்கேயாவது சொரிஞ்சுக்கிட்டு சாவணும். அதை விட்டுட்டு நீ பொது வழியில வந்து இது செஞ்சா தப்பு, அது செஞ்சா தப்பு, மாநாட மைனால நமிதா பார்த்தீங்கன்னா உனக்கு நமிதா மட்டும் தான் கணக்கு தெரியுது. எத்தனையோ பேர் நடிப்புல, எத்தனையோ பேர் டான்ஸ்ல முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு ஸ்டேஜா இருக்குது. அதையும் உன் கண்ணு மயிலுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆ? என்னங்கடா நீங்க எல்லாம் ஒரு கட்சின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ கேவலமா இருக்குடா. கேவலத்தின் உச்சம் இந்த. நீங்களாம் என்ன சொல்றது? நீங்க எல்லாம் ஒரு கட்சின்னு சொல்றதுக்கு நீங்களாம் லெட்டர் பேட் இருக்கா? இதை நீங்க எல்லாம் மதிக்கலாமான்னு தெரிய மாட்டேங்குது.